Praise the Lord. அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில உங்களோடு கூட பேசி உங்களுக்காக ஜெபிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனப்படுத்தினார், கனப்படுத்துவாராக. ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் தொண்ணூத்தி நான்காவது சங்கீதம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நெகிழ விடாமலும் தம்முடைய ஜனத்தை கைவிடாமலும் இருப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, பின்னாடி பாருங்க, எவ்வளோ பசுமையான ஒரு இடம், நல்ல இயற்கை சூழ்நிலைகள். ஆண்டவர் மரங்களும் செடிகளையும் நெகிழ விட்டாரா? ஆண்டவர் கைவிட்டிருக்கிறாரா? அதுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறார், அதற்கு தண்ணீரை கொடுக்கிறார், அதற்கு சகலத்தையும் ஆண்டவர் நிறைவாய் கொடுத்து அதை நெகிழ விடாமல், அதை கைவிடாமல், அதை கர்த்தர் பராமரித்து அதை பாதுகாத்து அவர் நடத்துகிறார். அதே தேவன் உங்களை கைவிட மாட்டார், உங்களை நெகிழ விட மாட்டார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆண்டவர் கைவிட மாட்டார். நீங்க யாருடைய ஜனமா இருக்கிறீங்க? நீங்க யாருடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க? கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தீங்கன்னா அவர் நிச்சயமா கைவிட மாட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தார் கண்டிப்பா அவர் வந்து நெகிழ விட மாட்டார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரோடு கூட உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனத்தை கைவிடாமலும் தமது ஜனத்தை நெகிழ விடாமலும் இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த பிள்ளைகளை கைவிடாதீங்கப்பா, இந்த பிள்ளைகளை நெகிழ விடாதீங்கப்பா, இந்த பிள்ளைகளை கரம் பிடித்து நீங்க நடத்துங்க. கர்த்தருடைய கரம் இந்த பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும், ஆசீர்வதித்து பலப்படுத்தும், உங்க நாமத்தை மிகப்படுத்திக் கொள்ளும். உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துங்க சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதங்கள் நடக்கட்டும், வழி நடத்த பொறுப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.